பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்பிக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு நிமிடத்தில் ஒரு நற்செய்தி தலைப்பின் கீழால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்கிறார்கள். அபூதாவுதிலே நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணாம் இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்ட செய்தியிலே சொல்கிறார்கள், அர் ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய கூட்டாளி, தன்னுடைய நண்பனுடைய மார்க்கத்திலே இருப்பான். தன்னுடைய நண்பன் எப்படிப்பட்டவனாக இருப்பானோ அதே போன்றுதான் அவனோடு பழகக்கூடியவனும் இருப்பான். எனவே இந்த கூட்டாளிகளை தெரிவு செய்யக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். கூட்டாளி நல்லவனாக இருந்தால் அவனோடு பழகக்கூடியவன் நல்லவனாக இருப்பான், அவன் கெட்டவனாக இருந்தால் இவனும் கெட்டவனாக மாறிவிடுவான் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டும் முகமாக மிக தெளிவாக சொல்கிறார்கள். ஒரு மனிதன் வந்து தனது கூட்டாளியுடைய மார்க்கத்தில் இருப்பான். எனவே ஃபல் யந்துர் அஹதுக்கும் இலா மை யுகாலில், அதாவது யாரை கூட்டாளியாக உற்ற நண்பனாக எடுத்துக்கொள்கின்றேன் என்பதனை ஒரு மனிதன் பார்த்து கொள்ளட்டும். சும்மா இருக்கிறவன் எல்லாரையும் கூட்டாளியாக கொள்ளக்கூடாது. ஒரு நல்ல மனிதரை, தொழுகையாளிகை, ஈமான் உடையவரை, தக்குவா உடையவரை கூட்டாளியாக நண்பனாக எடுத்துக்கொள்கின்ற பொழுது அவரும் அதே மார்க்கத்திலே அதே நிலையிலே அவர் பயணிப்பார் என்பதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அன்புக்குரிய உறவுகளே, இளைஞர்களே, யுவதிகளே, நாங்கள் நல்ல கூட்டாளிகளை, நல்ல அதாவது நண்பர்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதே போன்று பெற்றோர்களாகிய நாங்களும் வந்து பிள்ளைகள் யாரோடு பழகுகிறார்கள், யாரோடு நட்பு வைக்கிறார்கள் என்பதனை நாங்கள் பார்த்து அவர்களுக்கும் இந்த ஹதீஸை சொல்லிக் கொடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் நல்ல சாலிஹான நண்பர்களை எங்களுக்கு தந்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா.